بسم الله الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه عن أم سليم سليم أنها قالت: يا رسول الله، خادمك أنس، ادعو الله له. فقال: اللهم أكثر ماله وولده وبارك له فيما أعطيته. الحديث. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அவருடைய தாயார் உம்மு சுலைம் அவரிடமிருந்து அறிவிக்கின்றார்கள். அவருடைய தாயார் அனஸ் ஆகிய என்னை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அழைத்து சென்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், காதிமுக அனஸ், அனஸ் உங்களுக்கு பணியாளராக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பணியாளர் என்று கூறினார். மேலும் உதுஉல்லாஹ லஹு, இந்த அனசுக்காக வேண்டி தாங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்று கூறினார். அப்ப ஃபகால, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைத். யா அல்லாஹ், இந்த அனசுக்கு அதிகமான செல்வத்தையும் இன்னும் அதிகமான குழந்தைகளையும் கொடுத்து அவைகளில் பரக்கத்தும் செய்வாயாக, எதை நீ வழங்கினாயோ அதில் அவருக்கு பரக்கத்தும் செய்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. சஹாபாக்களுடைய சிறப்பு, அவருடைய உயர்வு, கண்ணியம், அதை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அந்த தொடரில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வரலாற்று குறிப்புகளை இங்கே பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் மிக பிரபல்யமான எல்லோருக்கும் அறிந்த ஒரு சஹாபி. இவர் மக்காவை சார்ந்தவர், உம்மு சுலைம் அவர்களுக்கு பிறந்தவர். இவருடைய தந்தை அவர் காபிராக இருக்கும் பொழுதே இறந்து விட்டார். அனஸ் இப்னு மாலிக் அவருடைய தந்தையின் பேர் மாலிக். அவர் மக்காவில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வியாபாரத்துக்காக செல்லும் பொழுது அங்கே இறந்து விட்டார். அதற்கு பின்பு உம்மு சுலைம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் அவர்களும் அவருடைய மகன் அனஸ் ஹிஜ்ரத் செய்து எங்கே வருகின்றார்கள்? மதீனாவுக்கு வருகின்றார்கள். அப்போது மதீனாவுக்கு வரும்பொழுது வெறும் பத்து வயதுதான். அந்த தாய் பிள்ளையும் எங்க வர்றாங்க? நானூறு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மலை கரடும் பாலைவனமாக இருக்கக்கூடிய அவைகளெல்லாம் கடந்து ஈமானுக்காக வேண்டி மதீனாவுக்கு வருகின்றார். அங்கே அவர்கள் வந்த உடனேயே இந்த அனசை அழைத்துக் கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகின்றார்கள், துஆ செய்ய அப்படின்னு. இவங்க வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்திருக்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் இறக்கும் பொழுது அவருக்கு வயது என்ன?
இருபது. அந்த இருபது ஆண்டுகளில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பணிவிடை செய்திருக்கிறார்கள். அந்த பணிவிடையில் எந்த ஒரு குறைவும் அவர்கள் செய்ததில்லை. அதனால்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, நான் நபி அவர்களிடத்திலே பத்து ஆண்டுகள் பணி செய்திருக்கின்றேன், ஆனால் என்னை எப்பொழுதும் அவர்கள் அதட்டியதில்லை. ஏன் இதை செய்தாய், ஏன் இதை செய்யவில்லை என்று அவர்கள் கேட்டதில்லை. இப்ப அந்த மாதிரி அதாவது நபி அவர்கள் அந்த பையன் மீது அளப்பெரிய ஒரு அன்பும் பாசம் வைத்திருந்தார்கள். அதே போன்று அனஸ் அவர்களும் நபி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வார்கள். இரவு நேரத்தில் தூங்கினால் அவர்களுக்கு என்று அவர்களுக்கு உண்டான அந்த தலாணி எல்லாம் எடுத்து வைப்பது, அதே போன்று மிஸ்வா குச்சியை எடுத்து வைத்துக் கொள்வது, தண்ணீர் ஒளிச்செய்வதற்கான தண்ணீர் எடுத்துக் கொண்டு போவது, பயணங்களிலே போர்க்களத்துக்கு செல்லும் பொழுது நபி அவருடனேயே செல்வார்கள். ஏன்னா அவருடைய பணியாளர் அல்லவா, அவருடைய தாயாரே கொண்டு வந்து விடுகின்றார். இந்த மாதிரியான எல்லா பணிவிடைகளையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே செய்திருக்கின்றார்கள். எல்லா போர்களையும் அவர்கள் சில போர்களில் வயது வராத காரணமாக கலந்து கொள்ளவில்லை. மற்ற எல்லா போர்களையும் வயது வந்ததற்கு பின்பு பதினைந்து வயது ஆனதற்கு பின்பு போர்களை கலந்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதிக்கின்றது. அந்த அடிப்படையில் மற்ற போர்களில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அதாவது ஹந்தக் போன்ற போர்களில் அவர்கள் கலந்திருக்கின்றார்கள். அதே போன்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுவாரஸ்யமான ஒரு செய்தியை நான் அவரிடத்திலே பணி செய்தேன். நபி அவர்களை நடத்தி எப்படி நடந்து கொண்டார் என்பதற்கு ஒரு ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். இது ஏற்கனவே வந்திருக்கின்றது, மீண்டும் அந்த செய்திக்கு பதிவு செய்யப்படுகின்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒரு வேலை ஏவினார்கள், இந்த வேலையை போய் செஞ்சுட்டு வாங்க. நான் போனேன். சென்று கொண்டு இருக்கும்போது அங்கே சிறுவர் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். நானும் அந்த விளையாட்டை நின்று விட்டேன், வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தேன். நம்ம இருக்கிறோம்ல, ஒரு வேலையை சொன்னோம்னா போய் வேடிக்கை பார்க்கணும், அது மாதிரி வேடிக்கை பார்த்துருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எதிர்பார்த்தே இருக்காங்க, என்ன ஆளை காணாம எங்க போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு வர்றாங்க. வந்தா அந்த பசங்களோட என்ன செய்றாங்க, விளையாடி கொண்டு இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகுக்கு பின்பக்கமா போய் அப்படி போய் காலோட சேர்த்து இப்படி இழுத்துட்டு வர்றாங்க. உனக்கு என்ன வேலையை கொடுத்து என்ன அப்பத்தி அவன் அவங்களுக்கு ஞாபகம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே நான் மறந்துட்டேன் சுத்தமா, சரி போ அந்த வேலையை பார்த்து வா அப்படின்னு சொன்னாங்க. சரி, இது நடந்தது. இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். இதை தன் தாயார் கேட்கின்றார்கள், ஏன் நீ வீட்டுக்கு லேட்டா வர்ற, என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் ஒரு வேலையை சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தார்கள், அந்த வேலை விஷயமா நான் போயிருந்தேன், அதனால் வருவதற்கு தாமதமாகிவிட்டது. இப்போ உம்மு சுலைம் கேட்கிறாங்க, என்ன வேலை உங்களுக்கு அவன்கிட்ட சொன்னாங்க, அவ்வளவு அசால்ட்டா நீ வாடி இருந்திருக்க அப்படின்னு. அப்போ சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரகசியமாக ஒரு செய்தி என்னிடத்தில் சொன்னார்கள், அந்த செய்தி யாரிடத்திலும் சொல்லாதே என்று சொன்னார்கள். அப்ப அந்த தாயார் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்தில் எதை பொறுப்பாக அமானிதமாக கொடுத்தார்களோ அந்த செய்தியை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம். அதான் ஒரு தாய்.
ரசூலுல்லாஹ் ரகசியமா சொன்னாங்க, இந்த செய்தியை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த இந்த ஹதீஸ்லயும் அந்த செய்தி வரல. இவங்க போனாங்க, வந்து இருந்து கூட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிற செய்தி தான் வருது. அது தாயார் கேட்கிறாங்க, ஏன் தாமதமா வந்தீங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லி அனுப்புனாங்க, அதனால தாமதம் ஆயிடுச்சு. அப்ப என்ன செய்தி என்று கேட்கும் பொழுது தாயாருக்கு அவங்க சொல்ல மறுத்துட்டாங்க. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடாது, இது ஒரு ரகசியமான செய்தி என்று சொன்னார்கள். அப்ப அவங்களும் சொல்கின்றார்கள், தாயாரும் சொல்கின்றார்கள், திரும்பி கேட்கல. ரகசியமான செய்தி என்றால் அதை நீ பாதுகாத்து யார்ட்டையும் நீ சொல்லாத. அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் அவர்கள் யாருக்கும் அந்த செய்தி இல்லை சொல்லவே கிடையாது. ஆக நான் அனசு அனஸ் பின் மாலிக் அவங்களுக்காண்டி அந்த தாயார் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் விடும் பொழுது ஒரு துவா செய்ய சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பையனுக்கு நீங்க துவா செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் துவா, அல்லாஹ் பாரிக் லஹு, இறைவா இவருக்கு நீ பரக்கத் செய்வாயாக, ஃபீ மாலிஹி வ வலதிஹி, அவருடைய பொருளிலும் அவருடைய குழந்தை செல்வத்திலும் நீ பரக்கத் செய்வாயாக. சும்ம பாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு, எதை நீ அவருக்கு வழங்குகின்றாயோ, குழந்தை செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து செல்வமாக இருந்தாலும் பொருள் செல்வமாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் இறைவா நீ பரக்கத் செய்வாயாக. சஹாபாக்கள் வாழ்ந்ததிலேயே மிக செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர்கள் இவர்கள். அதே போன்று இவர்களுடைய குழந்தைகள் பேரன் பேத்தி கொள்ளு பேரெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நூத்தி இருபது பிள்ளைகள் அவங்க இறக்கும் பொழுது நூத்தி இருபது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகள், பேர குழந்தை, கொள்ளு பேரன் எல்லாம் சேர்ந்து எத்தனை வருது? நூத்தி இருபது குழந்தைகளுக்கு ஒரு அதாவது தாயா தந்தையாகவும் ஆஹ் பாட்டனாராகவும் முப்பாட்டனாராகவும் கொள்ளு கொள்ளு தாத்தாவாகவும் இருந்திருக்கிறார்கள். இறக்கும் பொழுது அவருக்கு வயது ஆஹ் நூறை தாண்டி விட்டது. நான் சஹாபாக்களிலேயே கடைசியாக இறந்த சஹாபியா தான் அனஸ் பின் மாலிக் அவர்கள். அவர் நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்று குழந்தை செல்வம், பொருள் செல்வம் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு மூன்று துவா செய்தார்கள். அந்த மூணு துவா இந்த உலகத்தில் ரெண்டு நிறைவேறிவிட்டது. இன்னொரு துவா இருக்கிறது, அது மறைவிலே மறுமையிலே அல்லாஹ் எனக்கு வழங்குவார். அந்த ரெண்டு துவா என்னது? ஒன்று பொருள் செல்வம், இன்னொன்று குழந்தை செல்வம். இந்த ரெண்டும் இந்த உலகத்திலே நிறைவேறிவிட்டது. இன்னொன்றுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி அது என்னவென்று சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய பொருத்தமாக இருக்கலாம். அனசுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம், யா அல்லாஹ் அனசுக்கு உன்னுடைய பொருத்தத்தை நீ வழங்குவாயாக என்று இருக்கலாம், அல்லது நீ மன்னிப்பு வழங்குவாயாக என்று இருக்கலாம். ஏன்னா அதுதான் மறுமையில தாலிக்கு ஃபதுலுல்லாஹ், அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம், ரிதுவான மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் அன்றைக்கு வந்து மிகப்பெரியதாக நமக்கு இருக்கும். அந்த பொருத்தம் கிடைத்து விட்டால் சொர்க்கவாதான். ஒன்று பொருத்தமாக இருக்கலாம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பாகவும் என்ன செய்யலாம் இருக்கலாம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களை பற்றி குறிப்பிடப்படுகின்றது. சுப்ஹானல்லாஹ்.